நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அவரை நேசிக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் நமக்காக தந்தருளி இந்த உலகத்தில் அன்பு கூறுகின்றார். அப்படித்தான் ஒரே குமாரனை இந்த உலகிற்கு அனுப்பினார். சேர்ந்து அவரை மகிமைப்படுத்தி ஒரு பழைய பாடலை நினைவு கூறுவோமா? வானம் பூமி படைத்திடினும் வாடினேன் உன்னை இழந்ததினா, வானம் பூமி படைத்திடினும் வாடினேன் உன்னை இழந்ததினா, தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனா, தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனா, என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயோ, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயோ. உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நாம் அறிக்கை செய்வோம். ஆண்டவர் நமக்கு நன்மைகளை தருவார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறவன், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவன். இந்த சம்பவம் ஒரு மிக முக்கியமான சம்பவம். சவுலுக்காக சாமுவேல் துக்கித்து கொண்டிருக்கும் பொழுது சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினதற்கு மிகவும் வருந்தி கொண்டிருந்த ஒரு சமயத்தில் ஆண்டவர் ஏன் இன்னும் நீ இப்படி இருந்து கொண்டிருக்க வேண்டும், தேசத்திற்கு இன்னொரு ராஜாவை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி ஈசாயினுடைய குடும்பத்திற்கு புறப்பட்டு செல் என்று சொல்லுகிறார். அங்கே ஒவ்வொருவராக பார்க்க 7 பேரும் சவுலுக்கு முன்பாக கடந்து போகின்றார்கள், ஒருவர் கூட இல்லை. இன்னும் வேறு யாராவது உண்டா என்று சொல்லி கேட்க, ஒருவன் மாத்திரம் மேய்ந்திருக்கிறான், அவன் இங்கே இல்லை, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் காட்டிலே என்று சொல்ல, அவனையும் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மனுஷர் பார்க்கிறபடி பார்ப்பதில்லை. தேவன் எப்படி பார்க்கிறார் பாருங்கள். இருதயத்தை பார்க்கிறவர், உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட தாவீது, எல்லாராலும் வெறுக்கப்பட்ட தாவீது, காட்டிலே சஞ்சரித்து கொண்ட வாழ்க்கை. ஆனால் தேவன் அவனை ராஜாவாக அபிஷேகிக்கும்படி தெரிந்து கொண்டார். காரணம், அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய், அவருடைய சாயலுக்கு ஒத்தவனாய், அவர் விரும்புகிறதை செய்கிறவனாய் தாவீது வாழ்ந்து கொண்டிருந்தார். எந்த நிலையிலும் எந்த துக்கத்திலும் துயரத்திலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரே நேசித்து வாழ்ந்தார். ஆம் பிரியமானவர்கள், ஆண்டவர் அப்படி நம்மை அழைக்கிறார். வானம் பூமி படைத்த ஆண்டவர், அண்ட சராசரங்களை நமக்காக கொடுத்தவர். ஆனால் நம்முடைய சின்ன இருதயத்தை மாத்திரம் அவர் விரும்பி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பிறரை காயப்படுத்துகிற எண்ணம் உண்டா? பிறரை வசைப்பாடும் எண்ணங்கள் உண்டா? பிறருக்கு அவமானத்தை கொடுக்கின்ற வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், என்னை நேசிக்கின்றாயா? உனக்காக நான் எல்லாவற்றையும் சிலுவையில் சகித்து கொண்டேனே என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரை நோக்கி நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளையாக நான் எப்பொழுதும் வாழ்வேன், உமக்கே ஊழியம் செய்வேன், எப்பொழுதும் உமக்கு சாட்சியாக இருப்பேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அர்ப்பணிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் விரும்புகின்ற அந்த நேசத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்பட, வாஞ்சிக்க, வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே வருகின்ற போராட்டங்கள், தடைகள், வியாகுலங்கள், இவைகளை மேற்கொள்வதற்கு வேண்டிய பலனையும் கிருபைகளையும் எங்களுக்கு தாரும். மனுஷர் பார்க்கிறபடி நீர் பார்ப்பதில்லை. நீர் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர், எங்களுடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். கர்த்தாவே, நீர் அதை ஆசீர்வதித்து ஆண்டவரே உமக்கு பிரியமானதாய் மாற்றிவிடும். இன்னும் நாங்கள் உமக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக இருக்க கர்த்தாவே எங்களை வழி நடத்தும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை நீர் போஷித்து காத்துக்கொள்ளும், நிரப்பும். எங்களுடைய பாத்திரங்கள் எப்பொழுதும் உமக்கு பிரியமானதாக இருக்க கர்த்தாவே நீர் நிரப்பி அனுப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே வழி நடத்தும், சகாயம் செய்யும். சகல கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் விரும்புகின்ற பாத்திரமாய் நாம் இந்த உலகில் வாழ்வோம். அவரை நேசிப்போம். அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக இருப்போம். Thank you. God bless you all.